ஹலோ, என் பேர் சுந்தர் சுப்பிரமணியம். நான் கனடா வான்கூவர் இருந்து கதைக்கிறேன். ஆஹ், இது அஹ், இலங்கை வாழ் சகல தமிழர்களுக்கும் அஹ், ஒரு அறிவிப்பு மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது உள்ள உங்கள் தமிழ் தலைமைகள் உங்களை வந்து பிழையான அஹ், பக்கங்களுக்கு இழுத்து செல்கிறது. இது அஹ், இதை நீங்கள் அறிந்த வி- விடயம். ஆஹ், சிறு சிறு கொடுப்பனவுகளுக்காக உங்களுடைய எதிர்காலங்களை நீங்கள் வந்து பாழாக்கிக்காதீங்க. ஆஹ், அனுர ஆஹ், கனடா வந்தபோது நாங்கள் இந்த தமிழர்களுடைய பிரச்சனையை பற்றி நன்கு ஆஹ், கதைத்திருக்கோம். அவர் இந்த நாட்டின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டால் ஆஹ், தமிழர்களுடைய சகல பிரச்சனைகளையும் படிப்படியாக அவர் நிவர்த்தி செய்வதாக எங்களுக்கு அஹ், ஒரு உறுதி அளித்திருக்கிறார். அதனால் நீங்கள் எதிர்கால அஹ், இலங்கையின் தலைவராக தயவு செய்து அனுரவை தெரிவு செய்யுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஆஹ், மீண்டும் நான் உங்களுக்கு ஒரு அஹ், சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, சிறு சிறு கொடுப்பனவுகளுக்காக உங்களுடைய எதிர்காலங்களையோ உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலங்களையும் பாழாக்க பாழாக்கிக்காதீங்க. ஆம், அனுரவை அஹ், அடுத்த தலைவராக த தெரிவு செய்யுங்க. நிச்சயம் நமக்கு ஒரு விடிவு காலம் வரும். நன்றி.